ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் மார்க் மூன்று இருபது இருபத்தி ஒன்று அதன்பின் இயேசு வீட்டிற்கு சென்றார் மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து வர சென்றார்கள் ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர் நல்லாருக்கு நாடு சிலை வைக்காவிட்டாலும் நாவால் சிலை வைக்காது இருந்தால் பெரிது பிறர் நலன் விரும்பி பாவப்பட்டோர் மீது பரிவு கொண்டு ஊன் உறக்கம் மறந்து உழைப்போரை குதர்க்கமாய்த்தான் பார்க்கிறது உலகம் பணத்துக்கும் பதவிக்கும் பிறரை ஏய்த்து பிழைப்போரை தலைவன் என்று வணங்க துணியும் யோசிக்க துணியாதவர்கள் உண்மையாய் பிறர் நலன் விரும்புவோரை பலவாறு பேச துணிவது வேடிக்கையான வழி நிறைந்த உண்மை வீதியோர ஏழை தொழிலாளர்களிடம் ஐந்துக்கும் பத்துக்கும் பேரம் பேசி அந்த சில்லறையை பையில் இட்டு மகிழ்வதும் ஐம்பது ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி படம் பார்த்து மகிழும் முரண்பட்ட மனிதர்களாய்த்தானே பல சமயம் நாமும் நடந்து கொள்கிறோம் ஊருக்கு உழைப்பவர்களை நாட்டுக்கு போராடுபவர்களை ஆதரிக்காவிட்டாலும் அலட்சியப்படுத்தாமலும் நாம் நல்லது செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வை சரி நல்லாரை இகழாது இருத்தலும் ஒருவித புண்ணியமே சகித்து கொள்பவர்கள் ஏமாளிகள் அல்ல பொறுத்து கொள்பவர்கள் கோழைகள் அல்ல ஒவ்வொருவருக்குள்ளும் அழகான ஆன்மா ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது அதனை மேலும் பிரகாசிக்க வைக்க கடவுளின் இதயத்தோடு இதயம் வைத்து அவரின் இதய துடிப்பாய் நம் வாழ்வின் செயல்பாடுகள் அமையட்டும் சிந்தனை கனியுள்ள மரத்திற்கே கல்லடி அதிகம் மனசான்றோடு வாழ்வோருக்கே சொல்லடி அதிகம் ஜபம் இயேசுவே நல்லது செய்வதில் மனம் தளராதிருக்கவும் எவரையும் இழிவாக கருதாதிருக்கவும் என் எண்ணம் சொல் செயல் அனைத்தும் உம்மை சார்ந்து இருக்கவும் என் ஆன்மா உம்மில் வேரூன்று இருக்கவும் உம் இறை அருளால் என்னை வழிநடத்தும் நடத்தும் காலை கா சர்வேஸ்வரன் சுதிக்கப்படுவாராக அவருடைய பரிசுத்த நாமம் சுதிக்கப்படுவதாக மெய்யான தேவனும் மெய்யான மனிதனும் ஆகிய இயேசுநாதர் சுதிக்கப்படுவாராக இயேசுவின் நாமம் சுதிக்கப்படுவதாக பலிபீடத்தின் மகா பரிசுத்த தேவத அனுமானத்தில் இயேசுநாதர் சுதிக்கப்படுவாராக மகா பரிசுத்த தேவன் மகத்துவம் பொருந்திய மாதாவாகிய மரியாள் சுதிக்கப்படுவாராக அவருடைய பரிசுத்தமும் மாசற்றதுமாகிய அவரது ஒரு சுதிக்கப்படுவதாக சர்வேஸ்வரன் தனது சமணசுகளிலும் அச்சிஷ்டவர்களிலும் சுதிக்கப்படுவாராக நித்திய சர்வேசுரா உம்முடைய சர்வ வல்லவமுள்ள மகத்துவத்துக்கு முன் சாஸ்திரமாக விழுந்து கிடக்கிற அடியனை பாரும் தேவரை ஆதாரித்து இந்த ராத்திரியிலே நீர் எனக்கு செய்த உபகாரங்களுக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன் தேவருடைய திவ்ய சித்தத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் நீர் எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றி அறிந்த தோத்திரமாகவும் பாக்கியமான மரணத்தையும் நித்திய ஜீவியத்தையும் நான் அடைந்ததற்காகவும் எனது கிரியை வார்த்தைகள் நினைவுகள் எல்லாவற்றையும் தேவனிற்கு காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கிறேன் இதனால் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒத்தரிக்கிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் பாவிகள் மனம் திருச்சபையின் கருத்துக்கள் பாக்கியமான நிறைவேறவும் ஆசிக்கிறேன் இவைகளை இயேசுநாதருடையவும் தேவமாதாவினுடையும் சகல அதிர்ஷ்டவர்களுடையவும் பேரு பலன்களோடும் திருச்சபையின் பொக்கிஷங்களும் ஒன்றாய் சேர்க்கிறேன் தேவரரை மன்றாடுகிற வரப்பிரசாதத்தின் பலமுள்ள உதவியைக் கொண்டு ஒரு சாவான பாவத்தையே அற்ப பாவத்தையோ ஒருகாலும் கட்டிக்கொள்ள மாட்டேன் என்றும் இந்த நாளில் தனி ஆத்தும சோதனைக்கு பின் பிரமாணிக்கமாக இருப்பேன் என்றும் உறுதியான பிரதிகணை செய்கிறேன் இன்றைக்கு நான் அடைய கூடுமான சகல பலன்களையும் பெற்றுக்கொள்ளவும் உலகுபங்கம் செய்யப்பட போகிற சகல திவ்ய பழிபூசைகளிலும் பங்கு பெறவும் ஆசையாயிருக்கிறேன் நித்திய பிதாவே உமது உயர்ந்த மகத்துவங்களுக்கும் நான் தேவரிடத்திலே பெற்றுக்கொண்ட அயங்காரங்களுக்கும் சரியாக உமக்கு ஒப்புக்கொடுக்க என்னிடத்தில் ஒன்றுமில்லை நீர் உமது பிரியமெல்லாம் வைத்த உமது அதனையே உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் அவர் என்னுடைய ரட்சணத்திற்காகவும் கொண்ட கசப்பான உன் துன்பங்களையும் வெளி துன்பங்களையும் அவர் எங்களுக்காக இவ்வுலகில் நடந்த நடைகளையும் செய்த கிரியைகளையும் சொன்ன வார்த்தைகளையும் அன்புள்ள ஆசைகளையும் வணக்கத்துக்குரிய பார்வைகளையும் செய்த ஜெபங்களையும் பிடித்த ஒரு சந்தி உபவாசங்களையும் கண்விழிப்புகளையும் சிந்தின கண்ணீரையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் நித்திய பிதாவே நாங்கள் உலகத்தை பகைத்தவர்களாய் உமக்கு நல்ல வழியை செய்ததற்கு வேண்டிய வரப்பிரசாதங்களை தந்தரலும் அதற்காகவே எங்கள் இரட்சராகி இயேசுநாதர் கொண்ட திருக்காயங்களையும் சிந்தின இரத்த துளிகள் யாவையும் அவர் செய்த சகல புண்ணியங்களையும் அவர் ஜீவத்தியின் பேர்களையும் பட்ட பாடுகளையும் மரணத்தையும் ஒப்புக்கொடுக்கிறேன் நான் வெகு பாவங்களை கட்டி கொண்டேனே சுவாமி என் பேரில் தப்பிதம் என் பேரில் தப்பிதம் என் பேரில் கடினமான தப்பிதம் நான் உம்மையும் உமது நித்திய ராஜ்யத்தையும் சட்டை செய்யாமல் கட்டிக்கொண்ட தோச துரோகங்களையும் எல்லாம் உமது திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய அவர் திருமுகத்தை பார்த்து பொறுத்து கொள்ள உம்மை மன்றாடுகிறேன் எங்களுக்காக தேவமாதா அனுபவித்த வியாகுலங்களையும் சகல அதிர்ஷ்டவர்கள் பட்ட துன்பங்களையும் பார்த்து நாங்கள் நல்ல மரணம் அடையவும் நித்திய மோட்சாண்ட பாக்கியத்தில் வாக்கியவான்களுக்கு தய செய்தர்லும் இக்காலை நேரம் துவங்கி மாலை நேரம் வரையிலும் யாதொரு பிசகின்றி உமது ஊழியத்திற்கு பிரமாணிக்கமாயிருக்க எங்களுக்கு அணுக்கரகம் செய்தர்லும் ஆண்டவரே மனவாக்கு கிட்டாத இரக்கம் நிறைந்த உமது திருக்கரங்களில் என்னுடைய சரீரம் புத்தி சிந்தனை வாக்கு கிரியைகளையும் என் சுவாசத்தையும் சம்பாஷணைகளையும் என் ஆயுசின் ஓட்டத்தையும் என் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் என்னுடைய அவஸ்தையும் கையளித்து உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோடு உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என் மரண பரிந்தயம் உம்முடைய பரிசுத்த ஊழியத்திலும் நல்ல காரியத்திலும் நிலைநிறுக்கவும் கடந்த காலத்தில் செய்த பயனற்ற காரியங்கள் இனி வருங்காலத்தில் முழுவதிலும் உமக்கு பிரியப்படும் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கவும் அனுகிரகம் செய்தள்ளும் பிரார்த்திக்க கடவும் சொல்லிலடங்காத நிர்பந்தங்களுக்கும் கடின மரணத்திற்கும் உள்ளாக திருளமான இயேசுவே தேவரீர் பட்ட இத்தனை பாடுகள் எல்லாம் அடிகர்களுக்கு வியர்த்தமாய் போக வெட்டாமல் அவற்றின் பலன்களை எங்களுக்கு தந்தர்லும் சுவாமி ஆமன்